ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மறுபடியும் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வாட்டி அம்மா வீட்டில் வந்து நிறைய கீரைங்க. இது இந்த ப்ரெஷர் கீரை வந்து சவ்ரத்துக்கு படர்ந்துருக்கு. இது விதை போய் விழுந்து விழுந்து இங்கே பாருங்கள், பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்கு இல்லையா? பாருங்கள், பார்த்த பக்கம் எல்லாமே ப்ரெஷர் கீரை தான். பாருங்கள் எவ்வளோ நாற்று வந்திருக்குன்னு பாருங்கள். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இங்க இருந்து பார்த்துட்டிங்கன்னா கீரைகள் தான். இந்த மாதிரி துளசி செடியும் கருந்துளசி செடியும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே பாருங்களேன் எத்தனை செடி இருக்குன்னு, இன்னும் நிறைய இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லுமே வந்து துளசி நாற்றுகள் தான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா நாற்றுகளும் நிறையா இருந்துச்சு. ஆனால் அது அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து ஒரே லைனாக நம்ம வச்சு விட்ருக்கோம் பாருங்கள். இதில் ஒரு பத்து நாற்றுக்கு பக்கமாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லுமே இப்போ நான் வச்சது தான். அப்புறம் இது வந்து திண்ணீர் பத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஜா விதையெல்லாம் வரும் இல்லையா, அந்த விதையோட செடி. இதில் ஒரு அஞ்சு செடி இருக்குது, கிட்டத்தட்ட அஞ்சு தான். நம்ம என்ன பண்ணுறோமோ நம்ம குழந்தைகளும் நம்மளை பார்த்து அதை தான் செய்வாங்கன்னு சொல்கிறது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியெல்லாம் வச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு வெற்றியும் ஒரு செடி நான் வைக்கிறேன், நானும் செடி வைக்கிறேன்னுட்டு. இது என்ன செடின்னு எனக்கு தெரில, எங்கேயோ இருந்ததை பிடுங்கி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. சரி, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, ஆர்வமாக வைக்கிறாங்கன்னு நானும் விட்டாச்சு. கீழே நல்ல செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாதிரி விதைகளே போடாமல் நிறைய செடிகள், அந்த விதை ஒரு செடி வச்சு ப நிறைய உருவாகிருக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். லைக் போடுங்க. ஒரு வேளை பிடிக்கலைனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய். பார்த்து பத்திரமா இருங்க, ஜாக்கிரதையாக.